குரு வக்ரமா இருந்தாலோ, குரு பரிவர்த்தனையா இருந்தாலோ, குரு விளிம்புல இருந்தாலோ, குரு உச்சமோ நீசமோ ஆட்சியோ பெற்றிருந்தாலோ, அப்ப குரு தசையில் உங்களுக்கு ஒரு அவமானத்தை கொடுக்கும். குரு என்றாலே அவமானம் தான். நம்மளுடைய அறிவுரைக்கு அங்க வேல்யூவே இல்லாம போயிடும் குடும்பத்துக்குள்ள. எனவே குரு தசையில் அதிகமா அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்றதை நிறுத்திக்கிறது நல்லது. கண்டிப்பாக குரு தசையில மிகப்பெரிய குழப்பங்களை கொடுக்கும். சார் என் ஜாதகத்துல அப்படிலாம் எதுவுமே இல்லை அப்படி இருந்தாலும் குரு தசையினுடைய சின்ன சின்ன பாதிப்புகளை கொடுக்கும். குரு தசையில என்ன சார் நடக்கும் நல்லது அப்படின்னா, குரு தசையில குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள். Take1Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரு தசையை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். இந்த குரு தசை நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது போலவே இந்த குரு வக்ரமா இருந்தாலோ, குரு பரிவர்த்தனையா இருந்தாலோ, குரு விளிம்புல இருந்தாலோ, குரு உச்சமோ நீசமோ ஆட்சியோ பெற்றிருந்தாலோ கண்டிப்பாக குரு தசையில மிகப்பெரிய குழப்பங்களை கொடுக்கும். சார் என் ஜாதகத்துல அப்படிலாம் எதுவுமே இல்லை அப்படி இருந்தாலும் குரு தசையினுடைய சின்ன சின்ன பாதிப்புகளை கொடுக்கும். குரு தசையில என்ன சார் நடக்கும் நல்லது அப்படின்னா, குரு தசையில குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதுக்கப்புறமா வந்து ஏஜென்சிஸ் ஆரம்பிக்கிறது, உங்களுடைய கைடன்ஸ் நாலு பேருக்கு கொடுக்கறது, தொழில் ரீதியாக நாலு பேருக்கு உதவுறது, ஒரு பாப்புலர் ஆகுறது, உங்களுடைய அறிவுரைகளுக்கு ஒரு வேல்யூ சமூகத்துல கிடைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குரு தசையில் நடக்கும். சார் எனக்கு லக்னத்துக்கு இந்த இடத்துல குரு இருக்கு சார், லக்னாதிபதி குரு சார், 7ல இருக்கார் சார், 9ல இருக்கார் சார், 10ஆம் அதிபதியோட சேர்ந்திருக்கார் சார்ன்ற எந்த கணிதமும் தேவையில்லை. குரு எங்க இருந்தாலும் நான் சொல்றது நடக்கும். அப்ப குரு தசையில் உங்களுக்கு ஒரு அவமானத்தை கொடுக்கும். குரு என்றாலே அவமானம் தான். குரு வந்து தசை நடத்தினால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு அசிங்கத்தையும் அவமானத்தையும் கொடுத்துட்டு போயிருது. நிறைய பேருக்கு காதல் உறவுகளை ஏற்படுத்திக்கிறது, அஃபயர்ல சண்டை வருது, பொசசிவா போய் மாட்டிக்கிறது, குடும்பத்துக்குள்ள பஞ்சாயத்து வருது, டிவோர்ஸ் ஆகுறது, குடும்பத்துல யாராச்சும் இறந்துடுறது, இதெல்லாமே குரு தசையில தான் நடக்கும். குருதசை வந்தாலே ஏதோ ஒரு இழப்பு இருக்குன்றதை புரிஞ்சுக்குங்க. என்ன இழப்பு அப்படின்னா, நம்ம எதெல்லாம் வந்து எக்ஸ்பென்சிவா, எதெல்லாம் வந்து வேல்யூவா நினைச்சிட்டு இருக்கோமோ அதை நம்ம கையில இருந்து புடுங்கும் குருதசை. குருதசையில தான் ஹார்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனை வரும். குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தவங்க ஹார்ட் அட்டாக் வர்றது யாருன்னு பாத்தீங்கன்னா, எந்த டயத்துல பாத்தீங்கன்னா குருதசையில தான் வரும். லிவர், மஞ்சள் காமாலை வர்றது, இதெல்லாம் குருதசையில தான் வரும். ஹார்ட் வந்து பக்கு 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 பக்குன்னு அடிக்கும், பேசிட்டு இருக்கும்போது மூச்செல்லாம் அடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குருதசை, குரு புத்தி, குரு அந்த இடத்துல நடக்கும். பைல்ஸ், குடல் சம்பந்தமான ஹெர்னியா, அப்பண்டிக்ஸ், பைல்ஸ் ஆபரேஷன் பண்றதெல்லாம் இந்த குருதசை தான். குருதசையில பொதுவாக குடும்பத்துக்குள்ள அனுசரிச்சு போறது நல்லது. குழந்தைகள் சம்பந்தமான விஷயத்துல அனுசரிச்சு போறது நல்லது. எப்பயுமே இந்த குருதசையில குழந்தைகள் நம்ம சொல்றதை கேட்க மாட்டாங்க. நம்மளுடைய அறிவுரைக்கு அங்க வேல்யூவே இல்லாம போயிடும் குடும்பத்துக்குள்ள. எனவே குருதசையில் அதிகமா அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்றதை நிறுத்திக்கிறது நல்லது. உடம்பு குண்டாகும். அதே போல ஏதோ ஒரு உள்ள சதைகள் வளர்றது, நிறைய பேருக்கு குருதசையில தான் வந்து சதைகள் அப்நார்மலா வளர்றது, இந்த புற்று சம்பந்தமான நோய்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கறது, இதெல்லாமே இந்த குருதசையில நடக்கும். எனவே குருதசையில் உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தா கூட ஒபிசிட்டி ஆகுறது, உடம்பு குண்டாகிறது, சதை வளர்றது, கட்டி வளர்றதுன்னு சொல்லி எதையாச்சும் ஒன்று டிஸ்டர்ப் பண்ணும். குருதசையில் அவமானங்கள் ஏற்படலாம். உங்களுடைய பர்சனல் லைஃப் யாருடைய நம்பிக்கை அடிப்படையில் டேமேஜ் ஆகலாம், நம்பிக்கையை இழப்புகளை ஏற்படுத்தலாம். இதை கொஞ்சம் பார்த்துக்குங்க.
குருதசையில நிறைய திடீர்னு செல்வத்தை சேமிக்கக்கூடிய ஆற்றல்கள் வரலாம். யாருக்கெல்லாம் வந்து பேங்க்ல பேலன்ஸ் அதிகமாகுதோ, தங்கங்கள் வாங்குறாங்களோ, இதெல்லாம் பாத்தீங்கன்னா குருதசையில தான் நடக்கும். ஆனா சில நேரத்துல வந்து குருதசையில் சில இழப்புகளை ஏற்படுத்தும், கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி குருதசை பற்றி பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக குருதசையில நீங்க கொஞ்சம் தப்பு பண்ணாம கரெக்டா இந்த அவமானங்களுக்கு பயப்பட்டு மானங்களுக்கு பயப்பட்டு கொஞ்சம் அடக்கி வாசிச்சீங்கன்னா கண்டிப்பா குருதசையை கடந்துடலாம் ஈஸியா. குருதசையில் கண்டிப்பாக உங்களுடைய புகழ் மேலோங்கும். சில நேரத்துல அது அசிங்கமாகவும் மாறும், அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. குழந்தைகளை பற்றிய கவலைகள் இருந்தாலும் குழந்தைகள் நல்லபடியா வருவாங்க. நிறைய பேருக்கு குடும்பத்துல குழந்தையே இல்லைன்னு இருக்கும். உங்க வீட்டுல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு குருதசை வந்தா கூட குழந்தை பிறப்புக்கான வேலைகள் நடந்துடும். அடுத்தடுத்த வீடியோக்கள் அடுத்தடுத்த திசைகளை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.